ஹாய் வீவர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா tirunelveli மாவட்டத்தினுடைய பார்டர், தென்காசி மாவட்டத்தினுடைய தொடக்கம், ஆலங்குளம் பக்கம் சுரண்டை. சுரண்டையிலிருந்து ஒரு 10-15 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் அந்த இடம் இருக்குங்க. நடுவக்குறிச்சி பக்கம் இந்த இடம் வரும். இந்த வில்லேஜ் வந்து நடுவக்குறிச்சி வில்லேஜ் வரும். நீங்கள் என்ன பார்க்குறது வந்து குவாரி. குவாரிக்கு பக்கத்தில் சைடில் வந்து வேலி போட்டிருக்காங்க. வேலியோடு சேர்ந்த அந்த இடம்தான் குவாரிக்காக பெஸ்ட்டு இடம். விவசாயத்துக்கும் உங்களுக்கு ஏற்றது. ஆனால் குவாரிக்காக நாங்கள் ஸ்பெஷலாக சொல்லுவோம். ஏன்னா நல்ல பாறை, நல்ல கருங்கல் வந்து இந்த இடத்துல அமைஞ்சிருக்குது. அதனால குவாரிக்காக நம்ம இதை சிபாரிசு பண்ணுறோம். மொத்தம் இதில் 100 ஏக்கர் இருக்குங்க. ஒரு ஏக்கருடைய விலை 15 லட்சம் ரூபா, ஒரு சென்டோட விலை 15,000 ரூபா. இந்த மாதிரி ஒரு மெயின் ரோட்டில் வந்து உங்களுக்கு வந்து குவாரி இடம் கிடைப்பதில் வந்து ரொம்ப கஷ்டம். நல்ல ஒரு ரோடு அமைப்பு, மண்ணை பாருங்க, நல்ல செம்மண், நல்ல தண்ணி வசதியும் கூட, கிரவுண்ட் வாட்டர் நிலத்தடி நீர் வந்து உங்களுக்கு நல்ல நிலத்தடி நீர் உள்ள இடம். பாறை வந்து நல்ல கருத்த நிறம் கொண்ட கருங்கல் பாறை. அது வந்து உங்களுக்கு பக்கத்து குவாரியில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். குவாரியினுடைய ஒரு லாரி, அதாவது ஒரு டாரஸ் வந்து கல் ஏற்றி கொண்டு போகிறத கூட நான் உங்களுக்கு காணிக்கிறேன். இது நான் டோசர் அடித்து போட்டிருக்க எல்லா இடமும் இந்த 100 ஏக்கருக்கு உள்பட்ட இடத்த அவங்க டோசர் அடிக்கிறாங்க. கம்ப்ளீட்டாக வேலி அமைச்சிருக்காங்க, 4 பக்கமும் வேலி போட்டு வராங்க. ஸோ இந்த லேண்டோட நேர் ஆப்போசிட்டில் ஒரு 50 ஏக்கர் இருக்குங்க. ஸோ தேவையானால் உங்களுக்கு அந்த 50 கூட வாங்கினா 150 ஏக்கர் ஆகும். இந்த 100 ஏக்கர் வந்து உங்களுக்கு வந்து அக்ரிமெண்ட்டில் வச்சுருக்காங்க. அதாவது ஒரு 6-7 கையெழுத்து வரும் அப்படின்னு சொல்கிறாங்க அவங்க தரப்பில். வலது பக்கம் தெரியுதுதான் குவாரி, வலது சைடு கார்னரில். இந்த 6-7 பேரையும் அவங்க வந்து கலெக்ட் பண்ணி கொண்டு வந்துடுவாங்கன்னு உறுதி சொல்கிறாங்க. பொதுவாக இந்த மாதிரி இடங்கள் நம்ம ரொம்ப கண்டு கொள்றது இல்லை. ஆனால் இது வந்து எப்படியாவது நமக்கு வந்து ஒரு திருப்தி இருக்குது. அதாவது இது நடக்கும் அப்படிங்கிற ஒரு திருப்தி இருக்குது. நம்ம மாவட்டம் நம்ம இடம்னால வந்து நம்ம கூடுதல் உறவு பார்த்துடலாம் அப்படிங்கிற ஒரு முடிவினால தான் நம்ம வந்து இந்த ஒரு இதுக்கு வந்தோம். ஸோ உங்களுக்கு இந்த இடம் வந்து தேவையாக இருந்தால் சொல்லுங்கள், நம்ம வந்து இதை கொண்டு கொண்டு காட்டு.
இடம் பிடிச்சிருந்தா நமக்கு கூடுதல் குறைவு நம்ம பேசிக்கலாம். Okay, thank you.